அதிமுகவை எதிர்க்கிற அளவுக்கு நாம் தமிழரும் தவெகவும் பெரிய கட்சிகள் இல்ல. திமுகவோட செயல்பாடுகளை விமர்சனம் செய்யறதுனால RSS ஓட கைக்கூலிகளா நாம் தமிழர் செயல்படுதுன்னு திருமாவளவன் பேசியிருக்கிறார்.
திமுகவை விமர்சிச்சாவே RSS கைக்கூலின்னா RSS திமுக தான். இது எப்படி சொல்றது? பிஜேபிக்கும் திமுகவுக்கும் கொள்கை வேறுபாடு என்ன? நான் தான் ஓடி ஓடி போய் ஐயா மோடியை போய் பார்த்து வரேன். 3 முறை நிதி ஆயோக்குக்கு வர முடியாது, வர முடியாது, ஈடி இந்தா ஓடி வாரேன் மோடி அப்படின்னு போனது நானா வர. பக்கத்துல ஐயா சந்திரபாபு நாயுடு வச்சுக்கிட்டு அப்படி இப்படி கையை பிடிச்சி பேசிட்டு இருந்தது யாரு? தங்கச்சி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுவேன். ஐயா இல கணேசன் இறந்துட்டார்ல, இறந்துட்டார். அவர் யாரு? பிஜேபியில் RSS உறுப்பினர், மூத்த உறுப்பினர், பிஜேபியில் ஒரு பெரிய தலைவர். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட மாநிலங்களவை உறுப்பினராக, நாகாலாந்துக்கு ஆளுநராக இருந்தவர். அவர் இறந்துட்டார். இறந்தா அவர் எந்த கட்சி? பாரதிய ஜனதா. அதுக்கு மாலை வச்சு வணக்கம் செலுத்தணும். இங்கே இந்த மாநிலத்தில் ஒரு தலைவர் இருக்காரா இல்லையா, மாமா நயினார் நாகேந்திரன். அவர்கிட்ட கொடுத்து மோடி என்ன சொல்லியிருக்கணும்? ஐயா மோடி பிரதமர், என் சார்பான வணக்கத்தை மலர்வழி வச்சு நீங்க செஞ்சிருங்க, அது அவருக்கு. இல்ல ஆளுநர் RN Ravi அவங்க ஆளு வச்சிரு. இல்ல தம்பி எல் முருகன், இந்த முருகா வணக்கத்தை வச்சிரு. இல்ல அம்மா நிர்மலா சீதாராமன், அவங்க வரலைன்னா ஐயா மூப்பனாருக்கான வணக்க நிகழ்வு 3 நாள் கழிச்சு வந்தாங்க. அப்ப அன்னைக்கு போய் அம்மா நீங்க போய் உங்க ஊரு நீங்க போய் மரியாதை வச்சுட்டு வந்துருங்க, வச்சிருக்கலாம். இல்ல எதிர்கட்சி தலைவர் அவங்க கூட்டணி வச்சிருக்க தலைவர் ஐயா எடப்பாடிகிட்ட கொடுத்து இந்த மலர் வளையத்தை வச்சு வணக்கத்தை செலுத்திருக்கலாம், செலுத்துங்கன்னு சொல்லலாம். என் சார்பான வணக்கத்தை இத்தனை வாய்ப்பு இருக்கும்போது நீங்க செலுத்துங்க என்று ஐயா ஸ்டாலின் கொடுத்து செலுத்த சொன்னா யார் RSS கைக்கூலி? யாரு? இங்க பாருங்க, ஆபரேஷன் சிந்தூர். 1000 கேள்வி கேட்டேன் நான், யார்ட்டையும் பதில் இல்லை. தீவிரவாதி உள்ள நுழையும் போது 200 கிலோமீட்டர் உள்ள வந்து என்ன எங்க பாருங்க தங்கச்சி, விண்ணூர்தியில பயணிக்கும் போது சாதாரணமா விமானம் ஏறி போகும்போது முன்னாடி திரும்ப இப்படி திரும்ப ஆதார காட்டு அதை நீட்டுன்னு சொல்லி சோதிக்கிறேன். நீ ஒரு பயங்கரவாதி ஆயுதத்தோட பார்டருக்குள்ள நுழையும் போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? அவன்கிட்ட ஆதார் கேட்காம என்ன பண்ண? அவனை சோதிக்காம என்ன பண்ண? என்ன பண்ண? வந்து சுட்டு விளையாடி அவன் காணொலி எடுத்து பேசி போற வரைக்கும் என்ன பண்ண? ஒரு சுற்றுலா தலம் பகல்காம 30,000 பேர் கூடி கலையிறாங்கிற, அவன் வந்து போயிருக்கான். அங்க காவல்துறை இல்லை, துணை அங்க ராணுவம் இல்லை, ஏன் இல்ல? தப்புன்னு சத்தம் கேட்டவன ஏன் வரல? சுட்டுட்டு அப்படியே சுத்தி வளைச்சு ரவுண்ட் பண்ணி அவனை தப்பிக்க விடாம ஏன் தாக்கி அழிக்கல? எப்படி தப்பிக்க விட்ட? 10 நாள் கழிச்சு ஆபரேஷன் சிந்தூர்னு போறது கொடுக்குற யாரு மேல? மக்கள் மேல. சிந்து நதியை உள்ள விட மாட்டேங்கிற. சிந்து நதி நதி ஒண்ணுதான் இந்தியாவுக்குன்னு வருதா? சண்டை போட்டா எல்லாம் போட்டு இந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்தினதுக்கு முதல்ல அதை பாராட்டி பேரணி நடத்தின மகான் யாரு?
பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்களின் முதலமைச்சர் கூட போகல. கொடியை பிடிச்சுக்கிட்டு எல்லா கட்சியும் கூட்டிக்கிட்டு இந்த வீதியில நடந்து போன பெருமகன் யார்? உங்க RSS கைக்கூலி தான். அதுக்கப்புறம் தான் டெல்லி முதல்வரே போனாங்க. ரஷ்யால போய் இந்த நாட்டின் தூதுவரா போய் ஆபரேஷன் சிந்தூர் எங்க நாட்டை பாதுகாக்க இதை விட வழி இல்லை என்று பேசின பெருமகள் யார்? அம்மையார் கனிமொழி. வாய்க்கு வரதெல்லாம் பேசக்கூடாது. ஒன்னு எதிர்த்து பேசினா எந்த கருத்துல எதிர்த்து பேசணுமா பதில் தான் சொல்லணும். RSS கைக்கூலி, RSS கைக்கூலி. விஜய் எதிர்த்து பேசினா திமுக கைக்கூலி, திமுக எதிர்த்து பார்த்தா RSS கைக்கூலி. டேய், உங்களை ஒழிக்காம எங்க பாரு, சேட்டை தானே இதெல்லாம். கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல ஆண்மை இருந்தா, வலு இருந்தா, கருத்தியல் வலிமையானவன் இருந்தா தர்க்கம் செய்யி. இதே பிஜேபியோட கூட்டணி வைக்கும்போது, திமுகவோட கூட்டணி வைக்கும்போது, இதே இதுல எங்க அண்ணன் எம்எல்ஏ இருந்தாரா இல்லையா பிஜேபி கூட்டணியோட? அப்புறம் தங்கச்சி பிஜேபி RSS தாய் கழகம் ஜனசங்கோட கூட்டணி வச்சவங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இவங்க எங்களை பேசுவாங்க கைக்கூலி குய்க்கூலி பொய்க்கோழி பயிலு. ஏ வேலை இவங்களுக்கு. அவனா ஒண்ணு தர்க்கம் பண்ண முடியல. இது RSS கைக்கூலி, இங்க சங் பரிவார கும்பல், சனாதன சங்கிகள், RSS கைக்கூலிகள். டேய், இதை விட்டா வேற ஏதாவது பேசுங்கப்பா, வேற ஏதாவது பேசுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C4tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க.